வாங்க.
Hi daddy.
Hi hi Manju.
Hi daddy.
என்னங்க இது, இவ்ளோ சீக்கிரமா வந்துட்டீங்க? எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இல்லை, எனக்கு வேற ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு. போற வழியில வந்துட்டு போலாம் தான் வந்தேன். என்ன நிவேதா, என்ன நாவல்?
ஆ
ஓ, இதை இப்பதான் படிக்கிறியா?
ம் ஆமா டாடி.
Very interesting novel.
யா.
ம், சரியா போச்சு. இன்ட்ரெஸ்டிங்கா? அவ வீட்டு வேலை எதுவும் செய்யாம சும்மா உட்காந்து படிச்சுட்டு இருக்கா, நீங்க வேற ஏத்தி விடுறீங்களா?
ஐயோ பாருங்க டாடி, அம்மாக்கு நான் நாவல் படிச்சாலே பிடிக்கிறது இல்ல. ச்சே.
நாவல் தானே, படிச்சுட்டு போட்ட என்ன இப்ப அதுக்கு?
ஆமா, நாவல் படிச்சுட்டு அப்புறம் கல்யாணம் ஆகி போன வீட்டுல எந்த வேலை செய்ய தெரியாம அப்படியே உட்காந்துட்டு இருப்பா. கெட்ட பேரெல்லாம் நமக்கு தான்.
யாரு இவளாலியா? அவ ஏன் பொண்ணு, எல்லாத்தையும் சமாளிச்சுக்குவா.
ம் ம்.
ம்,
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, அது பெரிய கதை.
எல்லார்கிட்டயும் காமிச்சியா?
எல்லார்கிட்டும் காமிச்சேன். அந்த பிரியா தான் ரொம்ப கடுப்பாயிட்டா.
இந்தாங்க,
யாருமே ஒண்ணும் சொல்லலையா?
எல்லாரும் நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க.
பாத்து சூடா இருக்கு.
எத்தனை நாள் அவ என்ன கடுப்பேத்திருப்பா, இன்னைக்கு நான் சேர்த்து வச்சு அவளை கடுப்பேத்திட்டேன்.
இங்க பாரு, இரு நான் சொல்றத கேளு.
அப்புறம் இன்னொன்னுக்கா.
சரி, நான் அப்படியே கிளம்புறேன்.
ம்,
நான் நைட் வரமாட்டேன், காலையில தான் வருவேன்.
சரி, ஜாக்கிரதை.
அவ்வளவுதான்.
ஹலோ, பாய்.
அததான் இன்னைக்கு செஞ்சேன்.
பாய்.
வர்த்தக உலகம் தொடர்கிறது. வணக்கம் வர்த்தக உலகம். ஹலோ.
சவுண்டு வையம்மா.
ஆமா, வேலை வாய்ப்பு தான் சொல்லுங்க, உங்க கேள்வி கேட்கலாம்.
வாங்க மாப்பிள்ள.
என்ன அதிசயமா நியூஸ் பார்த்துட்டு இருக்கீங்க?
ம், டிஃபன் எடுத்து வைக்கட்டுமா?
இல்ல, முதல்ல குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரேன், நீங்க பாருங்க.
எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கம்மா?
ஆ, பல்லவி,
சரி, இல்ல அவங்க முடிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
என்னங்க?
வேலை பார்க்க எத்தனை வருஷம் வேலை பார்க்குறாரு அவரு?
பிரியா எங்க?
ஆ, அவ அப்பா கூட ஒரு டான்ஸ் ஷோக்கு போயிருக்கா.
ஓ சரி.
ம் ஓகே, சரிங்கம்மா.
வாமா. ம்,
என்ன பிரியா, ப்ரோக்ராம் நல்லா இருந்ததா? என்னப்பா டான்ஸ் ப்ரோக்ராம் நல்லா இல்லையா? அவ முகமே ஒரு மாதிரி டல்லா இருக்கு.
அதேம்மா கேட்குற? இங்கேருந்து கிளம்பினத்துலேருந்தே அவள் முகம் சரியா இல்லை.
என்ன பிரியா, என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லை பாட்டி. டேடி எங்க மம்மி?
மாடியில் தான் இருக்காரு.
என்னோட கொஞ்சம் வாயேன்.
எதுக்கு?
டேடி கிட்ட கொஞ்சம் பேசணும், வாமா.
இந்தாங்கப்பா.
என்னது இது?
என்ன விஷயம் தெரியலையே.
ஹாய் ஸ்வீட் ஹார்ட், எப்படி டான்ஸ் ஷோ போனியே, எப்படி இருந்தது?
எங்க டேடி உங்க வாட்சு?
ஏன் பிரியா?
அது எங்க போச்சுன்னு எனக்கு தெரியணும்.
ஏய், என்ன பேசுற நீ?
டேடி வாட்ச் அவர் கையில் இல்லை, அதான் கேட்டேன்.
இந்த வாட்ச் எப்படி உங்களுக்கு?
ஏய் என்னடி, நான் தானே இந்த வாட்ச் வாங்கி கொடுத்தேன், மறந்துட்டியா?
ஏமா, இந்த வாட்ச் பிராண்டடு, இந்த மாதிரி ஒன்றே ஒன்று தான் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. இது ஒன்லி ஒன்றுன்னு அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னேன்.
ஆமாண்டி, இப்போ அப்படியே தான் சொல்றேன். அதுல என்ன உனக்கு சந்தேகம் இப்போ?
இல்லைம்மா, இந்த மாதிரி ஒரு வாட்சை நான் காலேஜில் மஞ்சு கையில் பார்த்தேன்.
என்ன உளர்ற? இந்த மாதிரி ஒரு வாட்ச் இருக்கிறதுக்கு சான்ஸே இல்ல.
இந்த மாதிரி ஒரு வாட்ச் இருக்க சான்ஸ் இல்லைன்னா அப்போ நான் பார்த்தது இந்த வாட்ச் தான்.
ஐயோ,
ஏன் டேடி, இந்த வாட்ச் எப்படி மஞ்சு கைக்கு போச்சு?
ஏய் என்னடி கேள்வி கேட்டுட்டு இருக்க? அப்படி போட்டனா
பிரியாவை ஒன்னும் சொல்லாத பல்லவி, அவ என்ன பொய்யா சொல்ல போறா?
அப்புறம் என்னங்க, இந்த வாட்ச் எப்படிங்க மஞ்சு கைக்கு போகும்? சொன்னா புரிஞ்சுக்கணும்ல.
அத புரியுற மாதிரி சொன்னா புரிஞ்சுக்க போறா. பிரியா, இந்த வாட்சை யாரோ ஒரு மஞ்சு கையில நீ எப்படி பார்க்க முடியும்? இதை நான் மறந்து கூட எங்கேயும் வைக்கிறது இல்ல. அந்த பொண்ணு கட்டியிருந்தது இதே மாதிரி வேற மாடலா இருக்கும். நீ வேணா நாளைக்கு போய் பாரு.
அவ கிடக்குற விடுங்க, எப்போ ஏதாவது உளறிட்டு இருக்கிறதே வேலையா போச்சு. நீங்க வாங்க, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
வா பிரியா, போய் சாப்பிடலாம். என்ன என்ன இன்னும் யோசனை? வா போலாம்.
ஒன்றும் இல்லை டேடி.
தலைகீழ நின்னாலும் அப்படி ஒரு இடம் கிடைக்காதியா. எந்த இடம்னு கேட்குறியா? வேலூர் ரோட்ல ஒச்சேரிங்கிற ஒரு கிராமம், மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. ஆ, முப்பது ஏக்கர் ஒரே இடம். ரெடி கேஷோட வந்தீங்கன்னா அந்த இடத்த இன்னைக்கே முடிச்சிடலாம். ஆ, பணத்தோட புறப்பட்டு வாங்க, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். பட்டா நிலம் தாங்க. சிக்கல் சிவராமன் கிட்ட பட்டா நிலம் இல்லாமல் இருக்குமா?
வணக்கம் சார்.
ஆ ஆ கவலைப்படாதீங்க. வில்லங்கங்கிற வார்த்தைக்கே என் வாழ்க்கையில் இடம் கிடையாது. எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். ஆ, வாங்க உட்காரு. ஆ சரி, நீங்கள் பணத்தோட வாங்க, மீதி அப்புறம் நேரில் பேசிக்குவோம். ம், என்ன நீலமேகம், உங்களுக்கான ஆஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இப்படியே டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்களே.
சாரி சார், டிராபிக்ல மாட்டிக்கிட்டேன், அதான் லேட்டு.
சென்னை முழுக்க டிராஃபிக் தான், அதை பார்த்தா முடியுங்களா? ஆ, நான் உங்களுக்கு விற்கிற லேண்டு இருக்குது, அடையாறில் இப்படி ஒரு லேண்டு இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எவ்வளோ காம்படிஷன் தெரியுமா? அவன் சூட் கேஸில் ரெடி கேஸை வச்சுக்கிட்டு என்னை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. எனக்கு யாரையாவது பிடிச்சா தான் கொடுப்பேன், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கா அவ்வளோதான்.
உங்களை பத்தி நீங்களே சொல்லணுமா? உங்க அருமை பெருமெல்லாம் எனக்கும் தெரியும் சார். அதனால தான் லேண்டு வாங்கணும்னா உங்களை தேடி வந்தேன்.
ஆ சரி, நான் கேட்ட அமௌண்ட்டை கொண்டாந்துருக்கீங்களா?
அட்வான்ஸ் பணமா டென் லேக்ஸ் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, துறங்க, மலார்னு துறங்க. ஆ ஆ ஒரிஜினல் நோட்டு தான். நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க நீலமேகம். ஆ, இப்போல்லாம் கள்ள நோட்டு புழக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சுல, ஒரு சேஃப்டிக்காக செக் பண்ணி பார்த்துட்டேன், அவ்வளோதான்.
அதனால என்ன சார்?
ஆ நீலமேகம், என் பாலிசி என்ன தெரியுமா? ஏமாறாதே ஏமாற்றாதே. இதை நான் எப்பவுமே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவேன். என்ன நீலமேகம், கரெக்டான பாலிசி தானே?
Super policy sir. உங்களை மாதிரி எல்லாரும் இந்த பாலிசியை ஃபாலோ பண்ணா நாட்டில் நம்பிக்கை துரோகம், மோசடின்னு எதுவுமே இருக்காது சார்.
வாஸ்தவமான பேச்சு தான். ஆனால் யாருக்கும் புத்தி இல்லையே, என்ன பண்ணுறது? இந்த ஏமாத்துறவன் இருக்கான் பாருங்க, அவனை கூட போனால் போதும் நான் மன்னிச்சு விட்டுடுவேன். ஆனால் ஏமாறுறவன் இருக்கானே, அவனை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன். ஆண்டவன் எதுக்குங்க மனுஷனுக்கு ஆறாவது அறிவை கொடுத்துருக்கான்? நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே. நான்லாம் ஒரு ஆளை பார்த்த உடனே அவன் எப்படிப்பட்டவன், நல்லவனா கெட்டவனான்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லிடுவேன். நல்லவன்னு மனசுல தோணுனா தான் பிஸ்னஸ் டீலிங்கே, இல்லைன்னா சங்காத்தமே வேணான்னு ஒதுங்கிடுவங்க.
சரி சார்,
ஆ, நான் பாட்டுக்கு விட்டா பேசிக்கிட்டே இருந்துருவேன். ஆ சரி, ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ வச்சுக்கலான்னு சொல்லுங்க.
வர்ற வியாழக்கிழமை வச்சுக்கலாம். அன்னைக்கு காலையிலேயே மொத்த அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணிடுறேன்.
ஆ ஓகே ஓகே, பண செட்டில்மெண்ட்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஆ, வியாழக்கிழமை விட புதன்கிழமை நாள் நல்லா இருக்கே. ஏன்னா பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கே ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கோ. ஏன்னா எங்கிட்ட லேண்ட் வாங்குறீங்க, நீங்க வாழ்வாங்கு வாழணும் இல்லையா?
கண்டிப்பாங்க, நீங்க என்னைக்கு சொல்றீங்களோ அன்னைக்கே ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாங்க. எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைங்க.
ஆ சரி, புதன்கிழமை ரிஜிஸ்ட்ரேஷன்.
சரிங்க.
ஆ ஆ ரிஜிஸ்டாருக்கு தான் ஃபோனு.
ஆ
ஆ சார் குட் மார்னிங். நான் தான் சிக்கல் சிவராமன் பேசுகிறேன். வர்ற புதன்கிழமை நம்ம அடையார் ப்ராப்பர்ட்டி இருக்கு இல்லையா, அதை சேல்ஸ் பண்ண போகிறேன். அன்றைக்கே ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிடலான்னு ஒரு ஐடியா. ஆமாம்மா, டைடில் பார்க்குக்கு பின்னாடி இருக்கு இல்லையா ஆறு கிரவுண்ட் இடம், அந்த இடம் தான். வாங்குற பார்ட்டி தங்கமான பார்ட்டிங்க. ரேட்டு முன்ன பின்ன இருந்தாலும் அவருக்கே கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். சார், நம்ம பிஸ்னஸில் நம்பிக்கை நாணயம் அதுதான் முக்கியம். பணம் காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் சார். என்ன சார் சொல்கிறீங்க? என்னை பற்றி உங்களுக்கு தான் தெரியும்ல. ஆமாம் ஆமாம். ஆ ஆ சரி சார், புதன்கிழமை அப்போ மீட் பண்ணுவோம். ஆ ஓகே சார், பாய். என்ன நீலமேகம், சந்தோஷம் தானே?
ஆ ரொம்ப சந்தோஷங்க.
ஆ அப்போ புதன்கிழமை காலையில் நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் சந்திப்போம். நீங்கள் பாட்டுக்கு பிஸ்னஸ் அது இதுன்னு டென்ஷனில் மறந்துடாதீங்க. நான் வேணா செவ்வாய்க்கிழமை ஈவினிங் ஃபோன் பண்ணட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், நான் கரெக்டாக வந்துடுவேன்.
ஆ சரி, அப்போ கிளம்புங்க.
வரேன் சார்.
ஆ
ஆ.
ஹலோ, ஆ சொல்லுங்க. யாரு? அடடடடட, தர்மலிங்கமா? ஆ என்ன தர்மலிங்கம், உங்களுக்காக ஆஃப் அன் ஹவராக நான் வெயிட்டிங் தர்மலிங்கம். ஸ்டார் ஹோட்டலில் ரூஃப் கார்டனில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஆ சே சே, நமக்கு பிஸ்னஸில் நம்பிக்கை நாணயம் தாங்க முக்கியம். உங்களுக்கு ஒரு வார்த்தை நான் சொல்லிட்டேன்னா அதை உயிரை விட பெருசாக காப்பாற்றுவாங்க இந்த சிக்கல் சிவராம. டைடில் பார்க்குக்கு பின்னாடி இருக்கிற ஆறு கிரவுண்டு இடம் உங்களுக்கு தான். பத்து லட்ச ரூபா அட்வான்ஸ் அமௌண்ட்டோட வந்து நீங்கள் உடனே என்னை பார்க்கணும். நமக்கெல்லாம் நாக்கு ஒன்று தாங்க, சொல்லு ஒன்று தாங்க. ஆ அதில் மாற்றமே கிடையாது. ஆ சரி சரி, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து சேருங்க. ஆ ஹலோ
சார் சொல்லுங்கள் சார்.
ஏப்பா, இந்த அடையார் லேண்டு அதையா டைடில் பார்க் பின்னாடி ஆறு கிரவுண்டு இடம், அதுக்கு டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டியா?
பண்ணியாச்சு சார், பக்காவாக இருக்குது சார்.
Very good. இப்போ நீ என்ன பண்ற, அதே டாக்குமெண்ட்டை இன்னொரு செட்டு ரெடி பண்ணு. பார்ட்டி நேம் இப்போ அடிக்க போறது தர்மலிங்கம்.
சார் என்ன சார் இது?
என்ன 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 சார் இது?
சார் ஏற்கனவே அந்த லேண்டுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஃபோர்ஜரியாக ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அந்த நீலமேகம் தலையில் கட்ட பார்க்குறோம். இந்த லட்சணத்தில் தர்மலிங்கம்னு யாரையோ சொல்கிறீங்களா சார்? மாட்டினா பிரச்சனை சார்.
மாட்டினா பிரச்சனை தாயா, எனக்கு தெரியாதா? அதுக்குள்ள ஒருத்தனுக்கு ரெண்டு பேரை ஏமாத்துவோம். அது மட்டும் இல்லாம ஏன் மாட்ட போறேன்னு எப்பவும் நெகட்டிவாக திங்க் பண்ணணும்? மாட்ட மாட்டேன்னு பாசிட்டிவா திங்க் பண்ணியா? அப்ப எதுவுமே தப்பாவும் தெரியாது, குற்றமாவும் தெரியாது. Be positive.
வேணாம் சார், எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, சிக்கல் சார்.
<laughs> ஏயா, இந்த சிக்கல் சிவராமங்கிட்டே சிக்கலை பத்தி சொல்றியா? அதெல்லாம் எதுவும் நடக்காது. டாக்குமெண்ட்டை மட்டும் ரெடி பண்ணு.
சரிங்க சார்.
இது நல்ல பிள்ளைக்கு அடையாளம். வச்சுட்டுமா?
சரிங்க சார்.